டேம்ல இருந்து முதல்ல வந்து வலை வருதா?
முதலையா?
வணக்கம் என் அன்பான சொந்தங்களே. ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருப்பியும் மோட்டோ விளாகிங் சீரீஸ்க்குள்ளே என்ட்ராகிறோம். நிறைய வீடியோஸ் நான் போடாமல் இருக்கேன். லோக்கலில் நிறையவே பண்ணியிருக்கேன். லாங் எங்கேயுமே போனதில்லை. சுமார் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கர்நாடகா போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஊட்டி போயிருந்தோம். சாரி, மூணார் போயிருந்தோம். இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு விளாக் ஆக போகுது. இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துட்டே இருங்க. நம்ம ஊர் ஆட்களும் மறக்காமல் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து வாங்க மோட்டோ விளாகிங் செட்டப்பில் அதுக்கப்புறம் ரோட்டில் போக போக பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஓகே, பிரகாஷ் நம்ம பார்த்துட்டோம். ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுக்க வேண்டியது விஷயம் இது. பிரகாஷ் ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ பாலத்தில் போய் நான் இன்ட்ரோ கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம மேட்டூர் 16 கிட்ட வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இங்கே தான் இன்ட்ரோ கொடுத்துருப்போம். இப்போ நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கே இல்லை, இன்னொரு ஆள் ஒருத்தர் வராப்பில், அவரோட சேர்த்து நம்ம பிரகாஷ் இன்ட்ரோ கொடுக்க போகிறோம். 16ஓட புது பாலம் வழியாக ஏறி நம்ம காட்டு ரோடு வழியாக போக போகிறோம். இதுதான் நம்ம புது பாலம். வறண்டு போய் கிடக்கும். ஆனால் என்னமோ மேட்டூர் 16ல் வேலை நடக்குதுப்பா. பயங்கரமாக வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா க்ளீனிங் ஒர்க்கா என்ன ஏதுன்னு தெரில. சட்ரு அதாக தான் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. யாரா நடு ரோட்டில் படுத்துருக்குறோம் டேய். இப்போ தான் காட் ரோட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு பெண்டுக்குள்ள தாண்டி இருக்கும். அடுத்தடுத்த பிளேஸ் பெண்டெல்லாம் வந்து அப்படியே போயிட்டே இருக்க போகிறோம். மேட்டூர் டேம் உங்களுக்கு சூப்பராக தெரிய போகுது வியூ. வாவ், அல்டிமேட்டான வியூவாக இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அழகான ஒரு காட்சி காட்டுறேன். அங்கே தான் செம்மையான ஒரு பிளேஸ் தான். என்கிட்ட இருந்த லாஸ்ட்டாக இருந்த லடாக் போனப்போ வாங்கின ஃப்ளாகை நான் கட்டியிருக்கேன் ஏஞ்சல். ஆக்சுவலாக அழகாக இருக்குல்ல. எத்தனை பேர்த்துக்கு அந்த ஃப்ளாக் அசைகிறது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக கட்டலை. இது பெரிய ஃப்ளாகு, சின்ன ஃப்ளாக் இல்லை, இது ரொம்ப பெரிய ஃப்ளாகு. சின்ன ஃப்ளாக்ஸ்லாம் என்கிட்ட முடிஞ்சிருச்சு. என்எஸ் கூப்பிட்றான் பாருங்க வியூ எப்படி இருக்குது. ஹலோ சொல்ல என்ன சார்? ஆ ஆமாம் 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 ஆமாம், நடந்து வந்துடணுமா? அடடடடா. சரி ஓகே, சரி நான் அங்கேயே போயிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 25 லட்ச ரூபா போட்டு வேலை செஞ்ச பாலத்தை பார்த்துக்கோங்க. இதுதான் 25 lakhs. 25 lakhs. வா, சூப்பராக மீன் பிடிச்சிருக்காருப்பா. என்ன தலைவரே, மீனா இப்போ பிடிச்சதா? கருவாடு கிடைக்கல இல்லை சேல்ஸுக்கு? ஓகே ஓகே. 25 லேக்ஸுக்கு இதுதான் ரெடி பண்ணாங்களாமா. அந்தாண்ட ஒரு கரையை கட்டிவிட்டு அந்தாண்ட ஒரு கரையை கட்டி விட்டாங்க. அந்தாண்ட 2 பிளாஸ்டிக்கில் வந்து கம்புக்கு நட்டு விட்டாங்க. அவ்வளோதான். நம்ம பிரகாஷ், நம்ம என்னது வாரிசு படத்தில் வர மாதிரியே தலையும் வந்துக்கிறாப்புல. ரோசா பூட்ஸ் நான் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன வாரிசு படத்தில் வந்துக்கிற மாதிரி விஜய் மாதிரியே வந்துருக்கிற காஸ்டியூம்லாம் அப்படி தான் பார்க்குது. வாரிசு படத்தில் இதே டிஷர்ட் தான் போட்டுருந்தாருன்னு நினைக்கிறேன். சுமார் 25 லட்ச ரூபா செலவு பண்ண கட்டின பாலத்தில் நாங்கள் இருக்கிறோம். புது பாலம்னு நினைக்கிறீங்க இது?
பார்த்தா அப்படி இல்லை, அது பழசே தான்.
ஆமாம், 25 லட்சம் ஆயிருக்குதான். இப்போ சிம்பிளாக எங்களுக்கு ஒரு 1 லட்சம் கொடுத்துருந்தா கூட வேலை ஆட்களுக்கு அந்த 1 லட்சத்தையும் சம்பளத்தையும் கொடுத்து சோறு மட்டும் எங்களுக்கு கொடுத்துருந்தா கூட நாங்கள் நல்லா அடித்து ரெடி பண்ணியிருப்போம்.
ரோடு ரோடு நல்லா
ஆனால் 24 லட்சம் வந்து எதுக்கு போச்சுன்னே தெரில. எப்படி பிரகாஷ்? நம்ம பிரகாஷ் வந்து 16 பாலத்தில் புது பாலத்தில் லாஸ்ட் டைம் மீட் பண்ணோம். இப்போ மேட்டூர் டேமுக்கு முன்னாடி இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஜிஜி கோபி அவர்கள் நலமா?
நலம். நீங்கள் நலமா?
ஆ நலம். பார்க்குறதுக்கு லாஸ்ட் டைம் வந்து நிறைய Instagram வீடியோஸில் தான் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ தான் ரைட் வீட்டில் பார்க்குறீங்க. இவர் ஆக்சுவலாக வந்து ஒரு சோடா புட்டிக்கு ஒரு கண்ணாடி கொடுத்துட்டு போகலான்னு வந்துக்கிறாரு. வேறு வேறு எவனும் இல்லை.
ஓ, கொடுத்துட்டானே.
ஆ கொடுத்துருங்க.
ஓகே,
என்எஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம் அந்த சோடா புட்டியை. அந்த சோடா புட்டி நைட்டில் மட்டும் தான் போடும், இப்போதைக்கு போட மாட்டான்.
அவனுக்கு கண்ணு தெரியாது.
அவனுக்கு கண்ணு தெரியாது, அதான் விஷயமே, வேற ஒன்றும் கிடையாது. என்ன பிரகாஷ் போலாமா?
போகலாம்.
அவர் ஒரு அமைதியான கேரக்டர். இவர் வந்து வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுவார். நம்ம பிரகாஷ் தான் நம்ம கூட ரைடு வர போகிறாரு. அது இல்லாமல் அங்கே வந்து என்எஸ் கூட்டிக்கிட்டு தள்ளிக்கிட்டு போக போகிறோம். அவன் எங்கெங்கே போய் தள்ளிக்கிட்டு போகிறதுன்னு தெரியல, ஒரே பிரச்சனை. அது ஒரு கோளாறு கேஸு. ஒரு பார்த்திபன் 2-3 பேர் வருவாங்க, பார்ப்போம்.
எல்லாரும் அங்கங்கே அப்படியே முன்னாடி கோளாறு கேஸ்ல தான் இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போனோம்.
அது அப்படி தான். இது 5 விரல் மாதிரி, 5 விரலும் ஒரே மாதிரியே இருக்குது, வித்தியாசங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே.
சரி பார்த்துக்கலாம், போலாமா?
ஓகே, பாய்.
ஜிஜி என்ற கோபி, அதுக்கப்புறம் நம்ம பிரகாஷ். நம்ம கோபி நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், அப்புறம் தலைவர். அப்புறம் பிரகாஷும் நானும் இப்போ வந்து அந்தியூர் போக போகிறோம். ஓகே தலைவரே, பார்க்கலாம், பாய். தலைவனுங்க செக்கிங்கில் இருக்கிறாங்க, லாரி ஓரம் கட்டிட்டாங்கப்பா.
போக சொல்லிட்டாங்களோ? வேண்டா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பயங்கரமாக. அட்டாட்டாட்டாட்டா, என்ன ஒரு அழகு, சூப்பரான பிளேஸு. இயற்கையோட இயற்கையாக. மலை அடிவாரத்தில் ஒரு வீடு, வீட்டை சுற்றியும் காடு, காட்டை சுற்றியும் வயல்வெளி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அட்டாட்டாட்டாட்டா. இந்தாண்ட மெயின் ரோடு, எல்லா வசதிகளும் கொண்ட மேட்டூர், அந்தாண்ட ஈரோடு. எப்படி தண்ணி எப்படி இருக்குது? பயங்கரமாக இருக்குல்ல. அம்மாப்பேட்டை போர்டு. அவ்வளோதான், இன்னும் ஒரு 400 மீட்டரில் அப்படியே கட்டாக போகிறோம். வா, செமையாக இருக்குது இந்த ரோடு, அழகாக இருக்குது, இயற்கையோட இயற்கையாக. இன்னொரு 5 கிலோமீட்டர்ஸில் என்எஸோட வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போயிட்டு மம்மி நம்மளுக்காக ரொம்ப நாளாக சமைச்சு தரணும் சமைச்சு தரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பாவோட கையில் தான் இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து அம்மாவோட கையில் சாப்பிட போகிறோம் பார்த்துக்கங்க. அதனால் இன்றைக்கி வந்து சாப்பிட்டே தான் போகணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் அப்படியே இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். பயங்கரமாக இருக்குது, ரெண்டு பக்கமும் நெல் வயல். பாத்தியா கிணத்துல எவ்வளோ தண்ணிக்குதுன்னு? செமையாக இருக்குல்ல? செமையாக இருக்குது ரெண்டு பக்கமும். நின்று கூட வீடியோ எடுத்துக்கலாம், நின்றுலாம். சூப்பராக இருக்குல்ல? செமையான ஒரு பிளேஸ். ஆனால் அழகாக இருக்கு. தண்ணி எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. இந்தாண்ட நெல் வயல், அந்தாண்ட சோளக்கருது. அட்ட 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 அல்டிமேட்டாக இருக்குதுங்க இந்த ஊரை. கோயிலை தாண்டி தான் அப்படி போகணும்.
ஈரோடு ஈரோடு தான் இயற்கையின் அத்தியாயம். என்ன கோயில் இது? முனிப்பன் கோயில் அடங்குது. எல்லா சாமியை கடந்து தான் சுற்றிக்கிட்டு போகணும். அதை தாண்டி இப்படி தண்ணி போயிட்டுருக்குது. ஃபைனலாக என்எஸோட வீட்டுக்கு வந்துட்டோம். டும் டும். எம்டி ரெடியாகுது. கவர்லாம் போட்டு கட்டி வச்சுட்டான். ரெடி பண்ணி வச்சிருக்கிற.
நான் தான் சொன்னேன்ல எல்லாம் ரெடியாக இருக்குண்ணே.
ஆமாம்.
வாங்க வாங்க.
ம். எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டாரா?
அவர் கிளம்பிட்டார். 9 மணி வரைக்கும் வெயிட் பண்ணார், நம்ம நேரத்தில் வந்துருவோன்ட்டு.
ஆ
அப்புறம் அவர் டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டார்.
ஆமாம், 8 மணிக்கெலாம் நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னால்
ஆ.
பிரகாஷ் ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க.
இங்கேருந்து கிளம்பியாச்சு என்எஸ் வீட்டிலேருந்து. மாமி பாய். ஆ
நேரத்துக்கு சாப்பிடுங்க, தண்ணி நிறையா குடிங்க.
கண்டிப்பாம்மா. போகலாம் என்எஸ், போயிட்டு கால் பண்ணுறேம்மா. பாய். ஓட்டையை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்பிட்டோம். பாய். யாராவனுங்க கிறுக்கு பைய பிள்ளைங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். என்எஸ் இப்போ வந்து MT-15 வரான். நம்ம மணியோட வண்டி. மணி தான் வர முடியல, மணியோட வண்டியாவது வருது. நம்ம என்எஸோட வீட்டில் வந்து சாப்பிட்டு வந்தோம் ஜாலியாக. நல்லா இருந்துச்சு ஃபுட்டு. சாப்பிட்டே தான் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து 3 பேரும் கிளம்பிட்டோம். பார்த்திபன் எங்கேருந்து எங்கே வந்து ஜாயின் ஆக போகிறாருன்னு தெரியல, பார்ப்போம். ஒரு திப்பு சுல்தான் காலத்தில் கட்டின கோயில் விநாயகரப்பா. நல்லபடியாக அந்த ரைடு முடிச்சுட்டு வரணும்ப்பா. சத்தியமங்கலம் ரோட்டில் பிரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பறந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். புது மேட்டூர் வழி அத்தானி 8 கிலோமீட்ரு. பழைய மேட்டூர் சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் செமையாக இருக்குதப்பா. அத்தானியில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் 6 முகம் இருக்குது. பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி எவ்வளோ சிலைகள் எங்கெங்கேயோ பார்த்துருப்போம். இது இங்கே இவ்வளோ பெரிய சிலை இருக்குது. இந்த பல வருஷமாக அந்த சிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தானியில் என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா தேங்காய். அதை ட்ரை பண்ணலாம்.
விடிகாலைல 4 மணிக்கு வந்தீங்கன்னா விடிகாலை 4 மணிக்கு வந்தாலும் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பவுமே குடிப்பேன், குடிச்சிக்கிட்டே இருப்பேன். கப்பில் இருக்கும்.
அத்தானி ஃபேமஸ் தேங்காய் பால் தான் குடிச்சிட்ருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. ஒரு டைமாவது இதை ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. அதே போல் வெறும் 20 ருபீஸ் தான், ஒர்த்துன்னு சொல்லலாம்.
ஐ நல்லா இருக்கே. அதை பார்த்தா அது மேலே ஜங்குன்னு ஏறி அப்படி லேண்ட் ஆகணும்னு தான் ஆசை. பட் ஆனால் அப்படி பண்ண முடியாது. தண்ணி போயிட்டுருக்குது. அது சவண்டாப்பூரா? சவண்டாப்பூர் செமையாக இருக்குதுப்பா. இதில் அப்படியே பஸ்ஸு போகிறது ட்ரோன் ஷாட்லாம் காட்டினா செமையாக இருக்கும். இந்தாண்டி இந்தாண்டியும் பில்டிங் ஓரத்துலேயே எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா இயற்கை பஸ் ஏறுனுக்குது அவ்வளோ அழகாக. என்ன அழகாக இருக்கு பார்க்குறதுக்கு. ஓ இதுதாங்க. அரே ரெண்டு பக்கமும் பார்த்தா எப்படி இருக்குது பாருங்க. அல்டிமேட்டாக இருக்குதே. நடுவில் வாய்க்கால் அது அப்படிங்கப்பா. தோன்றாயக்காடு. அத்தாணிலேருந்து கோபி வெளியில் சும்மா எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோபிச்செட்டிப்பாளையம் பயங்கரமாக இருக்குது. என்ன அழகு. ஒரு பனைமரம் ஒன்று சாஞ்சு கிடக்குது, அது அழகாக இருக்குது. பார்ப்போம். இந்த வாய காட்டு மத்தியில் அப்படிங்கிற மாதிரி செமையாக இருக்குது. அல்டிமேட்டாக இருக்குடா டேய்.
வணக்கம் மக்களே, நம்ம ஈரோட்லயே மிகப்பெரிய நெல் சாகுபடி செய்கிற ஒரு இடம்னா கோபிச்செட்டிப்பாளையம் டு அத்தானி ரூட்டு தான். இந்த இடம் பயங்கர ஃபேமஸான ஒண்ணு. அது மட்டும் இல்லாம இந்த வயல்வெளி பாருங்க எப்படி இருக்குன்னு, பயங்கரமா இருக்கும். இதுல நிறையவே நீங்க பார்த்துருப்பீங்க. ட்ரோன் ஷாட்ஸா இருக்கும், பஸ் போற வழியா இருக்கட்டும், நிறைய பேர் போட்டோ ஷூட் எடுக்கிற இந்த ஒரு செமையான இடமே இப்ப கரண்ட்ல இந்த ஜனவரியில பயங்கரமா இருக்கு நெற்கதிர்கள்.
எந்தெந்த சீசன்ல எப்படி இருக்குன்னா, வாய்க்கா தண்ணி போகும்போது மட்டும்தான் இந்த நெற்கதிரும் கரும்பும் இங்க விளையும். இப்போ வந்து இந்த நெற்கதிர்கள்லாம் விளைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் கரும்பு விளைய வைப்பாங்க. அடுத்த தைப்பொங்கலுக்காகவே கரும்பு விளையும் இந்த ஒரு அத்தானி டு கோபி ரூட்ல. இந்த மாதிரி மோர் தென் வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.
வருடத்தில் 3 முறை நெல் சாகுபடி செய்வாங்க. இந்த இயற்கையான காட்சிகளை எப்பயுமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம்.
கண்ணு வேற தெரிய மாட்டேங்குதுடா.
ஒருத்தரா போனா தலைவா, ரெண்டு பேரும் போன விழுந்துருவோம். மேட்டூர்ல இருந்து டேம் வழியா, பவானி சாகர் டேம் வழியா முதல்ல வர வருதா தலைவா?
நல்லா இருக்குடா.
நல்லா இருக்குது. ஆனா ஒரே ஸ்டெப்பா போட்டுருக்கலாம். ஒண்ணு பெருசா ஒண்ணு சின்னதா இருக்குது.
ஏத்தியும் தீத்தியமா இருக்குல்ல,
ஆமா ஆமா.
அதுக்குன்னு பாலமா அவனை கட்டி விடுவாங்க.
ஏ பச்சைக்கிளி,
பச்சைக்கிளியோ
ஏன் பவானி சாகர் டேம்ல இருந்து முதல்ல ஒண்ணு வளம் வருதா?
முதலையா?
வாய்க்கா தண்ணி அள்ளி வாயு கொப்பளிச்சுட்டு போடா. ஓத்தலைவா ஓத்தலைவா,
அதுக்கு ஒரே இதில் நடந்து போயிடலாம், ஆனால் உளுந்தோம்னா காலி ஆயிரும்.
ஆழமா இருக்கும் தலைவா.
அப்படியா?
ஆமா ஆழம் இருக்கும்.
என்ன சொல்கிற? ஒரு ஸ்டெப் ஏற்றியும் ஒரு ஸ்டெப் ஏதோ மொண்டி நடக்கிற கணக்காக இருக்குது.
ஏன்னா விசிக்கி விசிக்கி நடக்கிற, அது ஏன்டா நொண்டி நடக்கிறேன்னு கேட்க மாட்டேங்கிறேன். அதெல்லாம் இந்த ஏரியால எடுத்த படம் தானே எல்லாமே. சூப்பரா இருக்குது இந்த பாலம்.
ம், செமையாக இருக்குல்ல அப்படி நடக்கிறது. சரி, அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குது. சூப்பரான ஒரு இடம். Gobichettipalayam to Athani road. Must visit this place. நல்லா இருக்கு. அத்தானி 2 கிலோமீட்டர் அத்தானிலே இருக்குது சொல்ல போனால். பாய். <laughs> அந்த பாப்பா பாருங்க டாட்டா காட்டுது. பாய். <laughs> பாய்.